அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி. சுதந்திர போராட்ட வீரர் பண்டிட் ஹீராலால் சாஸ்திரி. சாஸ்திரி என்பது வட மாநிலத்தில் உள்ள ஒரு ஜாதி பெயர் தான். இருந்த போதிலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் விட்டுவிடப்படுகிறது. சில தண்ணி தெளிச்சு விடுவோம்ல அந்த மாதிரி. ஆனால் முடிந்த அளவு தண்ணி தெளிச்சு நான் விட மாட்டேன். சுதந்திர போராட்ட வீரர் பண்டிட் ஹீராலால் அவருடைய பிறந்த தினம் என்று. சுதந்திர போராட்ட வீரரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தவருமான பண்டிட் ஹீராலால் பிறந்த தினம் இன்று. பண்டிட் ஹீராலால் பிறந்த தினம் இன்று. ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஜாப்னர் என்ற இடத்துல விவசாய குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். இந்த வருஷத்தில் ஒரு தமிழகத்தில் ஒரு மூணு தூக்கிலிடப்பட்ட கொலைகள் நடந்துவிடும். ஆங்கிலேயர்களால் தமிழர்களை தூக்கிலிடுவார்கள். அதை கண்டிப்பாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரம், தொண்ணூற்றி ஒன்று இந்த மூன்று காலகட்டத்தில் ஒரு கேள்விகள் கேட்பாங்க. அதே ஊரில் ஆயிரத்தி மன்னிக்கவும் அதே ஊரில் ஆரம்ப கல்வி பயில்கிறார். ஜெய்ப்பூர் மகாராஜா கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்து சாகித்ய சாஸ்திரி பட்டம் பெற்றார். இத்தேர்வில் முதல் மாணவனாக தேர்ச்சி அடைந்தார். பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபட வேண்டும் என்பது பள்ளி பருவத்திலே இவரிடம் கிளைத்த கிளைந்து விரிந்த சிந்தனை. அதற்கு செயல்படம் கொடுக்கும் செயல் வடிவம் கொடுக்கும் வேட்கையுடன் களமிறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் இந்திய அரசு பணியில் சேர்ந்தார். கடும் உழைப்பு, செயல்வேகத்தால் உள்துறை, வெளியுறவுத்துறை ஆகியவற்றோட செயலாளராக ஆகிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் அரசு பணியில் கூட சேர்றார். இந்திய அரசு பணி, இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். உள்துறை மற்றும் வெளியுறவுத்துறைகளின் செயலாளராக உயர்ந்திருக்கிறார் பண்டிட் ஹீராலால். அரசு பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராஜினாமாவும் செய்கிறார் பாருங்க, ஐம்பது வருஷம் கழிச்சு. ஜெய்ப்பூரில் இருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனஸ்தலி என்ற பின்தங்கிய கிராமத்தை தனது கனவு திட்டத்தின் களமாக அடம அமைத்துக் கொண்டார். அங்கு வனஸ்தலி வித்யாபீடம் என்ற கல்வி அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தொடங்குகிறார். பலருக்கு பயிற்சி அளித்து செயல்திறன் வாய்ந்த ஊழியர்களை ஊழியர்கள் குழுவை உருவாக்கினார். கிராம மறுசீரமைப்புக்கான திட்டங்கள் வகுத்து சிறப்பாக செயல்படுத்தினார். இவர் உருவாக்கிய செயல் வீரர்கள் பல்வேறு பகுதிகளில் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மக்களை ஒன்று திரட்டி சுதந்திர போராட்டத்துக்கு தயார்படுத்தினார். ஜெய்ப்பூர் ராஜ்ய பிரஜா மண்டலி என்ற குழுவில் இணைந்தார். இதன் பொதுச் செயலாளராக ரெண்டு முறையும் தலைவராக ரெண்டு முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியல் களத்தில் முழுமூச்சுடன் செயல்பட்டார் முழுமூச்சுடன் செயல்பட்டார். மக்களின் உரிமைகளுக்காக போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சத்தியாகிரக போராட்டத்தில் போராட்டத்தை இயக்கத்தை வழிநடத்தியதால் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். சுதந்திர இந்தியாவில் ராஜஸ்தான் மாநில அரசு அமைக்கப்பட்டதும் அதன் முதல் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பொறுப்பேற்றிருக்கிறார்.
மன்னராட்சி நடந்த சமஸ்தானங்களை ஒருங்கிணைப்பதிலும் அப்பகுதியில் சிறந்த நிர்வாக அமைப்பை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். ஏன்னா அவர் ஐஏஎஸ்ல வேலை பார்த்துருக்காரு, செக்ரட்டரியாகவும் ஐஏஎஸ்ஸாக வேலை பார்த்தாரோ இல்லை அரசு நிர்வாகத்தில் செக்ரட்டரி செயலாளராக வேலை பார்த்துருக்காரு. ஹோம் செக்ரட்டரியாக வந்திருக்காரு, எக்ஸ்டர்னல் செக்ரட்டரியாக வந்திருக்காரு, external ministry secretary, home ministry secretary. முதல்வர் பதவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ராஜினாமா செய்கிறார். புரியாத புதிராக இருக்கார். பின்னர் இரண்டாவது மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மட் முன்னேற்றத்தை மட்டுமே, ஏழை எளியவர்களின் முன்னேற்றத்தை மட்டுமே வாழ்நாள் லட்சியமாக கொண்டு இறுதி மூச்சு வரை பாடுபட்டார். தொலைநோக்கு சிற்பி, மக்களால் விரும்பப்படும் தலைவர் என போற்றப்பட்டார். தனது எண்ணத்தை தெளிவாக துணிச்சலுடன் வெளியிடக்கூடியவர். கட்டுக்கோப்பான வளமான ராஜஸ்தானை உருவாக்குவதற்கு வலுவான அடித்தளம் அமைத்ததில் முக்கிய பங்காற்றியவர். இவர் ஆரம்பித்த வனஸ்தலி வித்யாபீடம் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நிறுவனமாக இன்றளவும் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் இருந்து மட்டுமல்லாமல் நேபாளம், Ilangai, Cambodia, Kenya, Tanzania, Japan, Germany, America உள்ளிட்ட எட்டுக்கும் மேற்பட்ட எட்டு நாடுகளில் இருந்து ஏராளமானோர் இங்கு கல்வி பயில்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது சேவையை போற்றும் வகையில் மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்திருத்தம் உருவாக்கப்பட்ட வருஷத்துல அஞ்சல் தலை வெளியிடுகிறது. இறுதி வரை மக்கள் பணியாற்றிய ஹீராலால் சாஸ்திரி, ஹீராலால் அதாவது பண்டிட் ஹீராலால் எழுபத்தைந்து வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மறைந்து போகிறார். எழுபத்தாறில் அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் எமர்ஜென்சி நம்ம இந்தியாவில் இருக்குது. பாருங்க, ஒரு அரசு அதிகாரியாக மாறி படித்து அரசியலுக்கு போய் அதை வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து கல்வி சேவையில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருக்குது. இந்த மாதிரி ஆளுமையாக தான் நம்ம மாறுறதுக்கு விருப்பப்படணும். ஆனால் இந்த மாதிரின்னு சொல்கிறத விட இதை விட நல்ல ஆளுமையாக, நம்முடைய தனிச்சிறந்த ஆளுமையாக எனது வாசகர்கள், மாணவர்கள் உருவாக வேண்டும் என்பது எனது வேண்டுகோள், எனது எண்ணம். நன்றி, வணக்கம்.